ஹலோ மக்களே, வணக்கம் எல்லாருக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, சூப்பரான ஒரு பெப்பர் சிக்கன் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்ப்போம். இப்போ வந்து சிக்கன் க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதில் வந்து க்ளீன் பண்ணும்போது லெமனு, உப்பு, மஞ்சப்பொடி போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்குறோம் கழுவி. அதுக்கப்புறம் இப்போ வந்து மசாலா மிக்ஸ் பண்ணுறதுக்கு உப்பு போட்டிருக்கோம். உப்பு போட்டு நம்ம வந்து அடுத்து வந்து நம்ம வந்து மசாலா கொஞ்சம் மிளகாப்பொடி சேர்த்துக்கிறோம் காரத்துக்காக. ஆமாம் மக்களே, நம்ம வந்து சும்மா பெப்பர் மட்டும் போடாமல் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாப்பொடி, அதுக்கப்புறம் மிளகுத்தூள் தான் போட்டிருக்கோம். பெப்பர் தான் போட்டிருக்கோம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்துக்குவோம். ஏன்னா மிளகாத்தூள் கொஞ்சம் ஏன் போடுறோன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா சுள்ளுன்னு காரமாக இருக்கணும். ஸோ அதனால் அதே மாதிரி இந்த வந்து இதில் வந்து மெயின் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். அது வந்து எல்லா சாப்பாட்லையும் நான் சேர்ப்பேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஸோ நீங்களும் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லா சாப்பாடும் சேர்த்துக்குங்க. ஏன்னா சேர்த்து சாப்பிட்டா தான் உடம்புக்கு வந்து நல்லது. இஞ்சி பூண்டு நிறையா சேர்த்து சாப்பிட்டா எல்லா ஃபுட்லேயும் சேர்த்து சாப்பிடணும். ஸோ அதனால் வந்து எடுத்துக்கிறதுனால உடம்புக்கு நல்லது. இப்போ வந்து நம்ம வாங்க ஃப்ரை பண்ணிடுவோம். ரெடி பண்ணிட்டோம், மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணல போடுறோம். ஸோ ஃப்ரை பண்ணல போட்டு ஃப்ரை பண்ணிக்குவோம். ஆயில் லைட்டாக ஃப்ரை சூடாகிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து சிக்கன் அதில் போட்டு ஃப்ரை பண்ணுவோம். இது போடும்போது கொஞ்சோண்டு வந்து கொத்தமல்லியும் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு அப்படியே வதக்குவோம். வதக்கும்போது நல்லா ஃப்ளேவர் வந்து அந்த கொத்தமல்லி ஃப்ளேவரும் கருவேப்பிலை ஃப்ளேவரும் நல்லா சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்கும். வாடை டேஸ்ட்டு எல்லாமே சாப்பிடும்போது நல்ல ஃப்ளேவராக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து சிக்கன் எல்லாம் போட்டோம். போட்டுட்டு அப்படியே தான் ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் வந்து மேலே வந்து கொத்தமல்லி அதுவும் போடுவோம். அதே மாதிரி நீங்கள் வந்து எந்த ஃபுட்டு சாப்பிட்டாலும் ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து நடங்க, வாக்கிங் பண்ணுங்கள். ஒரு ஆஃப் அன் ஹவர் நடந்தீங்கன்னா எந்த ஃபுட்டு சாப்பிட்டாலும் உடம்பு கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ அதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள் எல்லோரும். வந்து வீடியோ பார்க்குற எல்லோரும் இந்த இப்போ தான் வந்து வாங்க. இப்போ வந்து போட்டிருக்கேன், கொத்தமல்லி போட்டிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலையும் வந்து போடுவேன். நீங்களும் வந்துட்டு இது மாதிரி வந்து ரொம்ப சிம்பிள் தான், ரொம்ப ஈஸியாக சூப்பராக பண்ணலாம். நானும் இது செஞ்சு சாப்பிட்டேன், பயங்கர நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் செஞ்சு எடுத்துகிட்டு அது ஒரு பிளேட்டில் வச்சுட்டு, ஸோ அதுக்கப்புறம் அந்த பிளேட்லேருந்து ஆனியன்ஸு, வெங்காயம் ஸ்லேஸு, லெமன் ஸ்லேஸு, அதுக்கப்புறம் மேலேயே வந்துட்டு கொஞ்சம் கொத்தமல்லி, இந்த இதுதான் கருவேப்பிலை போடுறேன். அதுக்கு மேலே வந்து இந்த இதில் ஃப்ரை ஆன கருவேப்பிலை, ஸோ எல்லாம் போட்டு அப்படியே எடுத்து பிளேட்டில் வச்சு சாப்பிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கு மேலே கொஞ்சம் லெமனும் கொஞ்சம் புழிஞ்சு விட்டேன். ஸோ பயங்கரமான டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ அது எல்லாமே வந்து நீங்கள் இந்த தமிழ்லேயே பார்க்கலாம். ஸோ அதை பார்த்துட்டு தான் நீங்கள் வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது மாதிரி ரொம்ப சிம்பிளாக வீட்லேயே வந்து ரொம்ப குயிக்காகவும் வந்து ரெடி பண்ணலாம். ஸோ நீங்கள் வந்து ரொம்ப ஈஸியாக இதை வந்து நீங்கள் செய்கிறதுக்காகத்தான் நான் வந்து இவ்வளவையும் வந்து எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். எப்படி தெளிவாக வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்தே வந்து உங்களுக்கு வந்து புரியணும் அப்படின்றதுனால. ஸோ வீடியோ பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நீங்களும் இதை பார்த்து செய்யலாம். இந்த அவ்வளோதான், நம்ம ரெடியாச்சு, ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். இந்த லெமன் ஸ்லைஸ், ஆனியன் ஸ்லைஸ்லாம் போட்டிருக்கேன். மேலே கொத்தமல்லி தூவி இருக்கும். அதுக்கு மேலேயும் வந்து நான் வந்து லெமன் ஜூஸ்லாம் புழிஞ்சு விட்டேன். புழிஞ்சு விட்டு ஸோ அப்படியே எடுத்து நம்ம வந்து ரைஸோடு வச்சு சாப்பிட்டோம். வேறு லெவலில் இருந்துச்சு, பயங்கர டேஸ்ட்டாக இருந்துச்சு. சொல்லவே எனக்கு அப்படியே ஒரு இதாக இருக்குது. அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு டேஸ்ட்டு. அடடா, திரும்ப திரும்ப வந்து நம்ம வந்து இந்த ஃபுட்டு வந்து இந்த பெப்பர் சிக்கன் வந்து நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்ட்டு ரொம்ப எனக்கு ரெக்வஸ்ட்லாம் வந்துச்சு. இது மாதிரி செஞ்சு கொடு, பண்ணி கொடு அடுத்தடுத்து அப்படின்னு. ஒரு வாட்டி தான் செஞ்சு கொடுத்தேன். எனக்கு அடுத்தடுத்து செஞ்சு செஞ்சு கொடுக்க சொல்லி எனக்கு வந்து நிறையா பேர் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, என் கூட ஒர்க்கர்ஸ் எல்லாமே. ஸோ நானும் வந்துட்டு சாப்பிட்டு பார்த்தோன்னே வந்து ஸோ நம்மளாம் அடுத்த டைம் வந்து இது மாதிரி செய்யணும் அப்படின்னு நமக்கு வந்து ரொம்ப தோணிடுச்சு. ஸோ நான் வந்து அடுத்தடுத்து இது மாதிரி நிறையா வீடியோ போடுவேன். வீடியோ பாருங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே மக்களே, எல்லாருக்கும் பாய், நன்றி.